وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 ரபியுல் அவ்வல் மாதம் 9ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ் ஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் அல்கவ்ப் அர்ரஜா இரண்டுக்கும் மத்தியில் ஒரு முஸ்லிம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், முஸ்லிம்களே, அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். நேற்று என்பது உதாரணமாகும், இன்று என்பது செயல்படுவதற்குரிய நாளாகும், நாளை என்பது ஆசையாகும். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை அவனை பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள். மேலும் நிச்சயமாக முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலக அலங்காரத்தில் ஏமாறுவது தடுக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்களே, பிழையிலிருந்து நேர்வழி பெறுங்கள். ஆசையால் மறுமைக்காக தயார்படுத்தலில் ஏமாறி விட வேண்டாம். அல்லாஹ்வின் விடயத்தில் ஏமாந்தவர்களை போன்று ஆகிவிட வேண்டாம். அதாவது ஏமாந்தவர்கள் யார் என்றால் தடுக்கப்பட்டவை, வெறுக்கப்பட்டவை, ஹராமாக்கப்பட்டவைகளில் பொடுபோக்காக தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்வார்கள். அதே போல் ஏவல் விலக்கல்களில் வீணடிப்பு செய்வார்கள். அவர்கள் வாழ்விலே செயல்முறைப்படுத்த மாட்டார்கள். தொடராக பாவங்களிலே இருந்து கொண்டிருப்பார்கள். அதிகமான அருள், பரந்த கருணையின் பால் ஏமாந்தவர்களாக இருப்பார்கள். இறை மன்னிப்பில் நப்பாசை கொள்வார்கள். மன்னிப்பு, கௌரவம் போன்றவைகளில் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். அதே போன்று சுட்டி காட்டப்பட்டால் அல்லது அவர்களுடைய விடயங்கள் தடுக்கப்பட்டால், நினைவூட்டப்பட்டால் ஆதரவு, ரஜா பற்றி கூறக்கூடிய வசனங்களை எடுத்து நம்பிக்கை வைத்து ஓது காண்பிப்பார்கள். அவைகளை ஓதி கணக்கிட்டு கொண்டே இருப்பார்கள். அதே போல் பகிரங்கமாக பாவம் செய்து மன்னிப்பை எதிர்பார்ப்பார்கள். தௌபாவை தள்ளி போடுவார்கள். உபதேசத்தை வெறுத்து பாவத்தில் தொடர்ந்து மீண்டு வராமல் நிலையாக இருப்பார்கள். அவர்கள் எவ்வாறு கூறுவார்கள் என்றால், சங்கையாளிடம் போவதால் அதிகமாக பாவத்தில் ஈடுபடு என்று அவர்கள் கூறுவார்கள். அதே போன்றுதான் இது ஏமாற்றப்பட்டவர்களின் பழக்கம். ஷைத்தானின் வலையில் சிக்கியவர்கள் கெட்டவைகளில் ஈடுபடல், கவனக்குறைவில் மூழ்குதல், பாவம் செய்தல், வழிகேட்டில் நீடித்திருத்தல், நஷ்டத்தில் விழுதல், சாக்கு போக்கு மற்றும் தவறான காரணம் கூறல், பொய்யான நம்பிக்கை, மாய நம்பிக்கை, பொய்யான ஆதரவு வைத்தலாகும். இது போன்றவர்களை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹ் அவர்களுக்கு பின்னர் அவர்களுடைய இடத்தை தீய ஒரு சாரார் அடைந்தனர். அவர்கள் தௌராத் வேதத்திற்கு அனந்தரக்காரர்களாக ஆனார்கள். இவ்வட்ப உலகின் பொருளை பெற்றுக்கொண்டு வேதத்தை மாற்றிவிட்டனர். இதை பற்றி எங்களுக்கு மன்னிப்பளிக்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். பின்னும் முன்பு போல புரட்டுவதற்காக இதே போன்ற அற்ப பொருள் அவர்களிடம் வருமானால் அதனை எடுத்துக் கொள்வார்கள். உலகில் எதுவும் அவர்களுக்கு சிறப்பு பெற மாட்டாது. ஹராம் ஹலால் எதுவும் பொருட்படுத்தாது எடுத்துக் கொள்வார்கள். பாவ மன்னிப்பு எதிர்பார்ப்பதுடன் எங்களுக்கு மன்னிப்பளிக்கப்படும் என்று கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இது சம்பந்தமான கூற்றை பார்ப்போமானால், பாவத்தை தொடர்ந்த நிலையில் எங்களுக்கு மன்னிப்பளிக்கப்படும் என்ற அவர்களது வார்த்தை அவர்களை இழிவுபடுத்தி விட்டது. உண்மையில் எங்களுக்கு மன்னிப்பளிக்கப்படும் என்ற வார்த்தையானது வருந்தி பாவத்திலிருந்து விடுவித்துக் கொண்டவர்களுக்காகும். கீழ்வரும் ஹதீஸ் பற்றிய அறிஞர்களின் கூற்றை நாம் உற்று நோக்குவோமானால், எவன் கைவசம் என் உயிர் உள்ளதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் பாவம் செய்யாவிட்டால் உங்களை போக்கிவிட்டு ஒரு மக்கள் கூட்டத்தை கொண்டு வருவான். அவர்கள் பாவம் செய்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவான் என்ற நபிமொழியை நாம் பார்ப்போமானால், இந்த ஹதீஸின் நோக்கங்களில் உள்வாங்கப்படாத விடயங்களாக உள்ளதுதான். பாவங்களில் மூழ்கி இருப்பவர்கள் தொடர்ந்து பாவத்திலே திருப்திப்படுவதற்காக இந்த ஹதீஸ் வரவில்லை. ஆன்மாக்கள் மீதான அவர்களின் விவகாரத்தை பலவீனப்படுத்தும் நோக்கமாகவும் இந்த ஹதீஸ் வரவில்லை. நிச்சயமாக நபிமார்கள் அனுப்பப்பட்டது மனிதர்கள் பாவங்களில் மூழ்கி அதில் நிலையாக ஏமாறாமல் இருப்பதற்காக, அவர்களை தடுப்பதற்காகத்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள். இந்த ஹதீஸின் நோக்கத்தில் உள்வாங்கப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், பாவிகளுக்கு அல்லாஹ்வின் மன்னிப்பை விவரிப்பதற்காகவும் அவர்களை விட்டும் அழகான முறையில் பல விடயங்களை அல்லாஹ் கடந்து செல்கின்றான் என்பதை புரிய வைப்பதற்காகவும் இஸ்திக்ஃபார், தௌபா, பாவ மன்னிப்பை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஹதீஸ் கூறப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அர்ரஜா என்பதை மூன்று வகையாக வகைப்படுத்துகிறார்கள். அதில் முதலாவது, இரண்டாவது நிலைகள் புகழப்பட்ட விடயமாக இருக்கிறது. மூன்றாவது இடத்தை எடுத்துக்கொண்டால் அது இகழப்பட்டதாக இருக்கிறது. உதாரணமாக, ஒரு மனிதர் அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து அல்லாஹுக்கு வழிபடுகிறார். இது புகழப்பட்ட விடயமாக இருக்கிறது. இரண்டாவது, ஒரு மனிதர் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை ஆதரவு வைத்து தௌபா செய்கிறார். இதுவும் புகழப்பட்ட விடயமாக இருக்கிறது. மூன்றாவது நிலையை எடுத்துக்கொண்டால், ஒரு மனிதர் தொடர் அலட்சியத்தில் இருந்து கொண்டு எந்தவித நற்செயல்களில் ஈடுபடாமல் அல்லாஹ்வின் அருளை ஆதரவு வைக்கிறார். இது நப்பாசையும் ஏமாற்றமுமாகும். இது உண்மையிலே ஒரு பொய்யான எதிர்பார்ப்பாகும். இமாம் ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய கூற்றை பார்ப்போமானால், இந்த ஏமாற்றம் அடைந்தவர்களை பற்றி கூறும்போது கூறுகிறார்கள், நிச்சயமாக சிலர் அவர்களது தவறான நப்பாசை அவர்களை அழித்து விட்டது. எந்த அளவுக்கெனில் உலகிலிருந்து பிரியும் போதோ அவர்களுடைய எந்த நன்மையும் அவர்களுடன் கூட செல்வதற்கு இருக்க மாட்டாது. அவர்களில் சிலர் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வின் மீது அழகான நல்லெண்ணம் வைத்துள்ளோம் என பொய் கூறுகின்றனர். உண்மையில் அவர்கள் நல்லெண்ணம் கொள்வார்களாயின் நல்ல முறையில் செயல்பட்டிருப்பார்கள் என கூறி கீழ்வரும் வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அதுதான் உங்கள் இரட்சகனை பற்றி நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்த உங்களுடைய தீய எண்ணமாகும். அது உங்களை அழித்து விட்டது. ஆதலால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிட்டீர்கள் என்ற அல் குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள். இதற்கு சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் விளக்கத்தை நாம் பார்ப்போமானால், அல்லாஹ்வின் விடயத்தில் ஏமாந்தவன் பாவத்தில் நிலைத்திருந்து அல்லாஹ்வின் மன்னிப்பை எதிர்பார்ப்பதாகும். தொடராக பாவம் செய்து கொண்டோ அல்லாஹ் மன்னிப்பான் என்று எதிர்பார்ப்பதுதான் ஏமாற்றம் அடைந்தவனுக்குரிய ஒரு கருத்தாக அவர்கள் கூறுகிறார்கள். யஹ்யா பின் முஆத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகையில், மிக பெரிய ஏமாற்றம் என்பது எந்த வருந்துதலுமின்றி மன்னிப்பை எதிர்பார்த்து பாவத்தில் நிலைத்திருப்பதாகும். அதே போல் வணக்க வழிபாடின்றி அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்த்திருத்தல், நரகிக்காக வித்திட்டு சுவன அறுவடையை எதிர்பார்த்து காத்திருத்தல், நரகத்துக்குரிய செயல்களை எல்லாம் செய்து சுவனம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருத்தல், அதே போல் பாவம் செய்துவிட்டு நல்லவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானங்கள் கிடைக்க வேண்டும், நல்ல இடங்கள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுவது, அதே போன்று எந்தவித செயல்பாடுகளும் இல்லாமல் நட்கூலி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தல், பொடுபோக்காக நடந்துவிட்டு அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்தல், இவைகளெல்லாம் ஏமாற்றம் அடைந்தவனுடைய உதாரணங்களாக கூறுகிறார்கள். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூற்றை நாம் பார்ப்போமானால், உண்மையிலே இறையச்சம் அறிவாளி என்பதற்கான ஒரு அடையாளமாகும்.
அல்லாஹின் விடயத்தில் ஏமாற்றம் அடைவது மடமைக்கான ஒரு அடையாளமாகும் என கூறுகிறார்கள். ஏமாற்றத்தில் இருப்பதற்கு உனக்கு என்ன பாதுகாப்பு உத்தரவாதம் அளித்துள்ளது? பாவத்தில் தொடர்ந்திருக்க எந்த ரஜா ஆதரவு உன்னை தூண்டியது? அல்லாஹ்வின் அழகிய மறைத்தலிலா? நீண்ட நாள் தண்டிக்காமல் அல்லாஹ் உன்னை விட்டு வைத்ததா? தண்டனை உன்னை அவசரமாக சேரவில்லை என்பதா? தௌபாவின் காலம் விசாலமாக பல வருடங்களாக இருக்கின்றது என்ற ஒரு நிலையா? உன்னை நீ மீளாய்வு செய்தால் உனது நலவுகளை வெளிப்படுத்தி குறைகளை மறைத்து தாமதப்படுத்தி இருப்பதற்கு நன்றி கடமை என்பதை உணர்வாய். மறைக்கப்பட்ட நிலையிலேதான் உனது முடிவுரை அமையும் என்ற நம்பிக்கை கொள்ளாதே. நஷ்டமடைந்தவர்களை நீ ஆகிவிடுவாய். தூங்கும் இரு கண்களால் முறையாக பார்க்காமல் பாவத்தின் மேல் பாவம் செய்து சுவனம் அடைவது வெறும் போலி பேராசையாகும். ஒரே ஒரு பாவத்தினால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்துக்கு வெளிப்படுத்தியதை மறந்து விட்டாயா? முஸ்லிம்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஏமாற்றத்தை தடுத்துக் கொள்ளுங்கள், பாவத்தை துறந்து விடுங்கள், இறை மறைவில் மறைந்து கொள்ளுங்கள், அல்லாஹின் விடயத்தில் மாறு செய்வதில் வெட்கப்படுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். நிச்சயமாக மனிதர்கள் குறை கூறுவார்கள், அதனை மாற்றுவதற்கு முயற்சிக்க மாட்டார்கள். மகிழ் உருவார்கள், அந்த குறைகளை மறைக்க மாட்டார்கள். மக்கள் மன்றத்திலே பரப்புவார்கள், பேணிப்புடன் நடந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர மிகவும் சொற்பமானவர்களே நட்பண்புள்ளவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தல் என்பதன் பொருளை நாம் உற்று நோக்குவோமானால், அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தல் பாவம் செய்ய தூண்டிவிட வேண்டாம். அல்லாஹ்வின் மீது நன்மை எதிர்பார்த்து பாவம் செய்வதற்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வை பயப்படுதல் என்பது இறையருளை நம்பிக்கை இழக்க செய்துவிட வேண்டாம். ஆதரவு வைத்தல் என்பது பயப்படுதலை எதிர்பார்த்திருக்கிறது. இல்லையெனில் அது பாவம் செய்வதற்கான பாதுகாப்பான ஒரு இடமாக அது ஆகிவிடும். பயப்படுதல் என்பது ஆதரவு வைத்தலை எதிர்பார்க்கின்றது. இல்லையெனில் அது விரக்தியாகவும் நிராசையாகவும் ஆகிவிடும். எவர் தன்னை ஆதரவு வைத்தலில் ஆக்குகிறாரோ அவர் செயலற்றவராக செயலிழந்து விடுவார். எவர் தன்னை பயப்படுதலில் ஆக்குகிறாரோ அவர் விரக்தி அடைந்து விடுவார். எனவே ஒவ்வொன்றும் மாறி மாறி நடைபெற வேண்டிய ஒரு விடயமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். ஆதரவு வைத்தவன் அதனை தேடிக்கொண்டிருப்பான், பயந்தவன் அதனை விட்டும் விரண்டோடுவான். இறையருளை ஆதரவு வைத்தவர் அதற்கான காரணத்தில் ஈடுபடுவார். உதாரணமாக பாவத்திலிருந்து தௌபா செய்தல், அதிக இஸ்திக்ஃபார் செய்தல். உண்மையில் தௌபா செய்தால் அதனை ஏற்று பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் எங்களில் ஒருவர் பாவம் செய்து பின்னர் இஸ்திக்ஃபார் செய்து மீண்டும் பாவம் செய்து மீண்டும் இஸ்திக்ஃபார் செய்து மீண்டும் பாவத்தில் மீள்வதை பற்றி அவர் வெட்கப்பட வேண்டாமா என்று சொல்லப்பட்டது. அதற்கு அவர்கள், ஷைத்தான் இதனைத்தான் விரும்புகிறான், இதிலிருந்து உங்களில் எவர் வெற்றி அடைகிறாரோ அவர் இஸ்திக்ஃபார் செய்வதில் சலிப்படைந்து விட வேண்டாம் என பதிலளித்தார்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகையில், பாவம் செய்தவர் அல்லாஹ்விடம் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரட்டும், மீண்டும் பாவம் செய்தால் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரட்டும், மீண்டும் பாவம் செய்தால் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரட்டும். நிச்சயமாக இவைகள் பாவங்கள் கழுத்துகளில் தொங்கவிடப்பட்டுள்ளது. நிச்சயமாக எல்லா விதமான அழிவுகளும் பாவத்தில் தொடர்ந்திருப்பதிலே இருக்கின்றது என்று உபதேசம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கை இழக்காதே அல்லாஹ்வின் பால் மீண்டு தௌபா செய்வதென்பது கட்டாயமான விடயமாக இருக்கிறது. முஸ்லிம்களே, பாவ சாபத்திலிருந்து வெளியேறுங்கள், ஷைத்தான் சிறையிலிருந்து விடுபடுங்கள், ஏமாறுதலில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள், இஸ்திக்ஃபார் தௌபா செய்வதில் உண்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆதரவு வைத்தல் அர்ரஜா என்பது நன்மைகள் செய்வதற்கும், அஞ்சுதல் பயப்படுதல் அந்த ஹவுஃப் என்பது பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதற்குமாக அமையட்டும். நடுநிலையாக, நேர்மையாக, உண்மையாக ரஜாவுக்கும் ஹவுஃபுக்கும் மார்க்கம் எதிர்பார்க்க கூடிய முறையிலே நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.